அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபம் அப்படின்னா ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்லா நாலாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறாரு. லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட படிப்புல உள்ள தடங்கல்கள் தாமதங்கள் விலகி கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்த அத்தனை அன்பர்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல திருமணம் நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய டிசம்பர் 2026க்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய மேக்குள்ளார திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சமிருத்தி என்கின்ற குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல உத்தியோகம் தேடக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாசம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.